மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 22/12/2025 ஆகிறது. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே சில மாதங்களாக கடுமையான குளிரும் கடுமையான பனிப்பொழிவும் தற்பொழுது தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான குளிர் எச்சரிக்கை இருக்கிறது. ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா -0 டிகிரி வெப்பம், அதாவது வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த வருஷம் இதுவரைக்கும் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த வருஷம் உலக வானிலை மாற்றத்தால் நம்ம தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதுமே, இப்போ இந்தியாவில் பார்த்தா எங்கேயுமே மழை பெய்யலைங்க. இந்தியா முழுவதுமே அதிகமான குளிர் மட்டுமே இருக்குது. வட இந்தியாவில் டெல்லி பக்கம் போனீங்கன்னா பாகிஸ்தான் டெல்லி பக்கம், அதே போல் குஜராத், நேபாளம், இதே இந்த இமயமலை ஒட்டிய பகுதிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சு விடவே சிரமமாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்வதற்கு மிக சிரமமாக போச்சு. ஏன்னா அந்த அளவிற்கு கடும் குளிர். இப்போ அங்கேருந்து வருது பார்த்தீங்களா காற்று, அங்கேருந்து எலும்பு வரக்கூடிய காற்று தான் நம்ம தமிழகத்தில் தற்போது நுழைந்து அதிகமான குளிரையும் அதிகமான ஜில்லென்று ஒரு கிளைமேட்டையும், மதியம் கூட பார்த்தீங்கன்னா லேசான ஒரு பனிமூட்டம், லேசான ஒரு குளிர் காற்று வந்துக்கிட்டு இருக்குது. மதியம் 12 மணி 1 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவான வானம் காணப்படும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மதியமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவான வானமே தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது. எங்கே பார்த்தாலும் பனிமூட்டம், எங்கு பார்த்தாலும் கடுமையான பனிப்பொழிவு மட்டுமே தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதற்கெல்லாம் காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று, அது ஒன்று மட்டும்தான் காரணம். வட இந்தியாவிலிருந்து இமயமலையிலிருந்து வருது பார்த்தீங்களா காற்று, அது மட்டும்தான் காரணம். ஸோ இது வந்து எப்போது மாறும், நம்ம தமிழகத்திற்கு எப்போது மழை பெய்யும்னு கேட்கலாம். கண்டிப்பாக மழை இல்லாத இடங்களுக்கு, இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உறுதியாக தெரிகிறது. டிசம்பர் 26ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக டிசம்பர் இந்த மாதம் முடியக்கூடிய நாள், அப்படி இல்லைன்னா ஜனவரி முதல் வாரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அப்படி இல்லைன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இலங்கை மற்றும் குமரிக்கடல் வந்தடைந்து டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான கன மற்றும் மிக கனமழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடைவிடாத நீண்ட நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் கண்டிப்பாக இலங்கைக்கு மழை உறுதிங்க. இலங்கைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் மழை பெய்யுது. இலங்கை தெற்கு இலங்கையில் மழை இப்போ தொடங்கிருச்சுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மெல்ல அந்த காற்று சுழற்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக விடா முயற்சி செய்து இப்போ வந்து இந்த குளிரலை காற்று வந்து நம்ம தமிழகத்தில் மழை விடாமல் தடுக்குது. அதை வந்து விடாமுயற்சி செய்து முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற மாதிரி விடாமுயற்சி செய்து இலங்கை கடந்து நம்ம தமிழகம் டெல்டா மாவட்டம் மற்றும் வட மாவட்டங்கள் வரைக்கும் அந்த மேகக்கூட்டங்கள் வந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உறுதி. டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கெல்லாம் மிக கனமழை உறுதி. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை மற்றும் மிக கனமழை பரவலாக தெரிகிறது. மழை பெய்யக்கூடிய நாள் இப்போ கிடையாது. மழை வந்து எப்போ வரும்னா இந்த மாதம் முடியக்கூடிய நாள், அப்படி இல்லைன்னா ஜனவரி முதல் வாரம் 2026 ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் முதல் வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களுக்கு மழை இருக்குங்க. வட மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழை பெய்யும். அதேபோல் சேலம், ஊட்டி, கொடைக்கானல், மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற துல்லியமான சுருக்கமான அறிக்கைகள் பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மழை இன்னும் தொடரப்போகுது. வடகிழக்கு பருவமழை நம்ம அறிவித்ததுபடியே தீவிரமாக போகுது, அது உறுதி. நம்ம டேட் வந்து கொடுத்துருக்கோம். பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவம் தொடரும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.